அன்பினேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்தில் உட்கார வச்ச கடவுளுக்கும் மறவாத நன்றிதன பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்கும் இனிதான வாழ்த்துக்களையும் கூறியபடியே 28ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2024 திங்கள் காலை நேரில் பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். எல்லோருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கம். வாருங்கள். வழமை போலவே சிந்தனை நேரம் பொருட்சொல் என்ன இருக்கிறது
இல்ல
இல்ல தரையில்ல.
பார்க்கல.
தரையில்ல, பொருட்சொல் தரையில்ல வாணி.
தடை இல்லையா?
ம்.
ஒன்றும் தெரியல.
சரி, சிந்தனைக்குள்ள யோசிப்போம் பண்ண. பொருட்சொல் தொடர்ந்து ஆன்மீக பாலமும் மறந்துட்டேன். ஆன்மீக பாலம், அதனை தொடர்ந்து தினக்கவி இருக்கின்றது. தொடர்ந்து ஜெயா நடேசன் அவர்கள் தொகுப்பிடப்படும் அறிவு களஞ்சியம் இடம்பெற்றுக் கொள்ளும். எல்லாவற்றையும் பொறுப்பேற்று நடக்க இருக்கின்ற செல்வி அந்த அக்காவுக்கும் நன்றியை கூறியபடி மாலை நேர நிகழ்ச்சிகள் வழமை போலவே 5 மணியிலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும். பாசப்பரும்பு எறும்பு ஆற்றலும் அறிவும் அபிராமி. அதனைத் தொடர்ந்து ஹபிஷா ஓடோடி வரும் நேரம் 7 மணிக்கு புலச்சமூக நிஜங்கள் தோப்படி விஜய போஸ் அவர்கள். வணக்கம், வாருங்கள், சிந்தனை தாருங்கள் ராஜினி அல்போன்ஸ் அவர்களை.
வணக்கம் வாணி அவர்களுக்கும் அனைவருக்கும். இயேசு வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு போனார். அங்கு கடவுளிடம் வேண்டுதல் செய்வதில் இரவெல்லாம் செலவிட்டார். விடிந்ததும் அவர் சீடர்களை தம்மிடம் கூப்பிட்டு அவர்களுள் 12 தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு திருத்தூதர் என பெயரிட்டார். அவர்கள் முறையே பேதுரு என்றும் அவர் சீமோன், அவருடைய சகோதரர் அந்திரேயா, யாக்கோபு, யோவான், பிலிப்பு, பர்த்தலமேயு, மத்தேயு, தோமா, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, தீவிரவாதி எனப்பட்ட சீமோன், யாக்கோப்பின் மகன் யூதா, துரோகியாக மாறிய யூதாஸ் ஸ்கரியோத்தும் என்பவர்களே. இவர்களே அடித்தளமாக இருந்து கோவிலின் வளர்ச்சிக்கு பெறுகிற நீங்களும் அவர்களோடு இணைந்து அதை தகர்த்து எறியுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இணைந்து தூயாவின் வழிகளால் கடவுளின் உறைவிடமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள். அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. ஆண்டவரே மாபெரும் செயல்களை புரிந்துள்ளார். அவரே அதனை போற்றுவோம். அருள் நிறை மரியே அம்மா, இயேசுவின் தாயே அம்மா, அருள் நிறை மரியே அம்மா, அருள் நிறை மரியே அம்மா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம் டேவிட்டடா, வணக்கம்.
ஜெயநாட் அவர்கள் தாருங்கள். வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, அனைத்து பாமு அவர்களுக்கும் இனிய காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு நான் ஜெயமந்தி தியானதேசன். இன்று பொதுக்காலத்தின் 30ஆம் வாரத்தின் முதலாம் நாள் திங்கட்கிழமை, 7095வது ஆக்கமா கிறிஸ்தவ நற்சிந்தனை. இன்று புனிதர்களான சீமோன், யூதா, ததேயு ஆகியோரை திருச்சபை நினைவிருந்து கொண்டாடும் இந்நாளில் திருத்தூதர் இயேசு தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சியை லூக்கா நற்செய்தி கூறுகின்றது. இயேசு திருத்தூதர்களை தேர்ந்தெடுத்ததின் நோக்கங்களாக மூன்றையும் அவர் நம்மோடு இருக்கவும், நற்செய்தியை பறைசாற்றவும், பேய்களை ஓட்டவும் அதிகாரம் கொண்டு கொடுத்திருக்கவும், இயேசுவை பின்பற்றி அவரது பணியை தொடர்ந்து செய்வதற்கு முனையும் ஒவ்வொரு சீடருக்கும் இந்த மூன்று நோக்கங்களும் முதன்மையான நோக்கங்களாகும். இயேசுவின் சீடருடைய முதல் நோக்கு இயேசுவோடு இருத்தல். இது இயேசுவில் இணைந்திருத்ததினால் குறிக்கின்றது. இயேசு எப்படி தன் தந்தையோடு இணைந்திருந்தாரோ அதே போல இயேசுவும் சீடர்களும் இயேசுவில் இணைந்து விண்ணக தந்தையின் பிள்ளைகளாக வாழ வேண்டும். இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றுபவர்களாக வாழ வேண்டும். இயேசு 12 சீடரை நோக்கி, நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என வினா எழுப்புகின்றார். 12 சீடர்களும் இயேசுடன் தொடர்ந்து இருக்க எந்த அளவு தயாராக இருந்தனர் என்பதை அறியக்கூடியதாக உள்ளது. எனவே நல்லவரோடு இருந்து நல்லதை பறைசாற்றிட நல்லது செய்பவர்களே இயேசுவின் சீடர்கள். இப்படிப்பட்டவர்களின் வரலாறு இயேசு வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்ல, இயேசுவின் நம்பிக்கை கொண்டு வாழும் இக்காலத்திலும் சீடர்கள் வழி இன்றும் தொடர்கின்றது. சிந்திப்போம், செயல்படுவோம். தாயாக அன்பு செய்யும் என்னுயிர் நீதானையா, சீயாக நம்பி வந்தோம் வாழ்வில் ஒளியேற்றவாம். உன் பாச நிரம்பில் நுழைந்தாலே போதும் சுகம் ராகம் மீட்டிடுவேன். உன் வார்த்தை கடலில் மிதந்தாலே போதும் யுகம்பல படைத்திடுவேன். எல்லாமே நீதானே இறைவா, என்னுள்ளம் நிறைவாகவா, என்னுள்ளம் நிறைவாகவா. நன்றி, வணக்கம். கலைவாணி மோகன்.
நன்றி, வணக்கம் ஜெயநாட்சன் அவர்களே. நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி வாணி மோகன் அவர்களே. எப்படி உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறீர்களா?
உற்சாகம் வாழ்வு. நீங்கள் எப்படியோ?
நாங்களும் அதை போலவே இருக்கின்றோம். நன்றி. நீங்களும் எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்குவோம். என்னுடைய நச்சிந்தனை தொடர் 1516 என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறைவார்த்தையின் சிந்தனையாக இன்று இயேசு தம்முடைய திருத்துதர்களாக 12 பேரை தெரிவு செய்து அவர்களை உலகின் படைப்புகளுக்கும் நற்செய்தியை அறிவியுங்கள் என்று கூறுகின்றார். என்று திருத்துதர்களான புனித சீமோன், புனித யூதா ததேயு அவர்களை நாங்கள் நினைவு கூர்ந்து திருச்சபையோடு இணைந்து கொண்டாடுகின்றோம். இன்றைய இறைவார்த்தையின் சிந்தனையாக இயற்கையின் சிறப்பை, கடவுளின் கைவண்ணத்தை திருப்பாடலாசிரியர் புகழ்ந்து பாடுகின்றார். மனிதர்கள் அதிகமாக பேசுகின்றார்கள். தங்களை எப்போதும் மிக உயர்வாக கருதி பேசுகின்றார்கள். அவர்கள் தங்களுடைய வார்த்தைகளுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கின்றார்கள். அவர்களுடைய செயல்பாடுகளை அவர்களுடைய பேச்சோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது சொற்கள் தான் அதிகமாக இருக்கின்றது, செயல்பாடுகள் சொல்லக்கூடிய அளவில் இல்லை. திருப்பாடல் ஆசிரியர் இயற்கையிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பாடமாக நமக்கு மிகப்பெரிய செய்தியை தருகின்றார். இயற்கைக்கு சொல்லும் இல்லை, பேச்சும் இல்லை. ஆனால் தங்களுடைய செயல்பாடுகளால் அவை கடவுளின் மாட்சிமையை பறைசாற்றுகின்றன. கடவுளுக்கு தங்களுடைய நன்றி உணர்வை வெளிப்படுத்துகின்றன. கடவுளை பற்றி பிடித்து கொண்டு கடவுள் தங்களுக்கு கட்டளையிட்டவாறு பணிகளை செய்து முடிக்கின்றன. தாங்கள் செய்ய வேண்டிய பணிகளை எந்தவித எதிர்பார்ப்புமின்றி செய்து முடிப்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றன. நம்முடைய வாழ்வில் நாம் பேசுகின்ற வார்த்தைகளை குறைத்து கொண்டு நன்றிக்கு உரியவர்களாக வாழ்வோம். நம்முடைய செயல்பாடுகள் நம் வாழ்வை பாராட்டி பேசட்டும். நாம் நம்மை புகழாமல் நம்முடைய செயல்பாடுகள் மற்றவர்களிடமிருந்து நமக்கு பாராட்டை பெற்றுத் தரட்டும். மேலும் நமது வாழ்க்கையில் நாம் மலைகளை நோக்கி தேடி செல்ல வேண்டியது இல்லை. நமக்கு ஆலயங்கள் இருக்கின்றது. அனுதினமும் ஒரு முறையாவது இறைவனின் பிரசன்னத்தில் அமர்ந்து செபிப்பதற்கு இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இறைவனை ஆலயத்தில் தான் வழிபட வேண்டுமா என்ற கேள்வி எழுப்பி தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை விட ஆண்டவரின் பிரசன்னத்தில் அமர்ந்து நமது நேரத்தை செலவிடுவோம் என்று கூறிக்கொண்டு, படைப்பு எல்லாம் உமக்கே சொந்தம், நானும் உந்தன் கைவண்ணம், குயில்கள் பாடும் கிளிகள் பேசும் என் வாழ்வும் இசைக்கும் உம் ராகமே. இயற்கை உமது ஓவியம், இணையில்லாத காவியம். இயற்கை உமது ஓவியம், இணையில்லாத காவியம். அகிலமென்னும் ஆலயம் நானும் அதிலோராகமம். அகிலமென்னும் ஆலயம் நானும் அதிலோராகமம். உள்ளம் எந்தன் உள்ளம் அது எந்நாளும் இல்லமே. உள்ளம் எந்தன் உள்ளம் அது எந்நாளும் இல்லமே. படைப்பு எல்லாம் உமக்கே சொந்தம், நானும் உந்தன் கைவண்ணம். கோயில்கள் பாடும் கிளிகள் பேசும் என் வாழ்வும் இசைக்கும் உன்றாகமே. எல்லோருக்கும் திருமதி Vaani NadaMohan உங்களுக்கு இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறைவேண்டல் சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற எல்லா முயற்சிகளும் சிறந்து செலுத்தி மேம்பட்டு உயர்ந்து வளர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாளிலே வருகின்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்தபடி எல்லோரும் நலமாக வாழுங்கள் என்று கூறிக்கொண்டு அன்போடு விடைபெறுகிறேன் திருமதி Vaani NadaMohan அவர்களே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம் டேவிட்டண்ணா.
வணக்கம் தங்கியே, நலமாக இருக்கின்றீர்களா?
வாருங்கள். ஓம், நீங்கள்?
ஆமாம், நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். ஓகே, படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது என்கின்றது திருப்பாடல் 19. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது, திருப்பாடல் 19. பிதாசுதன் தூயாவியின் பெயராலே ஆமென். காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
நல்ல நலம் உற்சாகம், நீங்களும் நலமாக இருக்க வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகளுக்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சிலிருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரும் 1739 பொதுக்காலம் 30ஆம் வாரம் இன்று திங்கள் தினமுமாகும். இன்று திரு அவை திருத்தூதர்கள் புனித சீமோன், புனித யூதா அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளை எம்மை கரம் பிடித்து வழிநடத்தும் பரமனை நாம் புகழ்ந்து பாடுவோம். உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து சுதிக்கின்றேன். ஜேசையா ஸ்தோத்திரம், ஜேசையா ஸ்தோத்திரம், ஜேசையா ஸ்தோத்திரம், ஜேசையா ஸ்தோத்திரம்.
நீரே என் செல்வம், ஒப்பற்ற என் செல்வம். நீரே என் செல்வம், ஒப்பற்ற என் செல்வம். உம்மில் மகிழ்கின்றேன், நான் என்னை மறக்கின்றேன். உம்மில் மகிழ்கின்றேன், நான் என்னை மறக்கின்றேன். உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து சுதிக்கின்றேன். ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். வாழ்த்தொலியாக அல்லேலூயா அல்லேலூயா. இறைவா உம்மை வாழ்த்துகின்றோம், ஆண்டவர் நீரென போற்றுகின்றோம். திருத்தூதர்களின் அருளணியும் ஆண்டவரே உம்மை போற்றிடுமே. அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. இறைவா உம்மை வாழ்த்துகின்றோம், ஆண்டவர் நீரினை போற்றுகின்றோம். திருத்தூதர்களின் அருளணியும் ஆண்டவரே உம்மை போற்றிடுமே. அல்லேலூயா. இன்றைய நற்செய்தியாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 12-19 வரை. அக்காலத்தில் இயேசு வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார். கடவுளை வேண்டுவதில் இரவெல்லாம் கழித்தார். பொழுது புலர்ந்ததும் தம் சீடரை அழைத்து அவர்களுள் 12 தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார். அவர்கள் யாரெனில் ராயப்பர், அவர் பெயரிட்ட சீமோன், அவருடைய சகோதரர் பலவேந்திரர், யாகப்பர், அருளப்பர், பிலிப்பு, பர்த்தலோமேயு, மத்தேயு, தோமையார், அல்பேயுவின் மகன் யாகப்பர், தீவிரவாதி எனப்படும் சீமோன், யாகப்பரின் சகோதரர் யூதா, காட்டிக் கொடுத்தவனான யூதாஸ் கரியோத்தும் ஆவர். அவர் அவர்களோடு இறங்கி வந்து சமாதானமான ஓரிடத்திலே நின்றார். அங்கே அவருடைய சீடர்கள் பெரும் கூட்டமாய் இருந்தனர். யூதேயா முழுவதிலிருந்தும் எருசலேமிலிருந்தும் தீர் சீதோன் கடற்கரையிலிருந்தும் மாபெரும் பெருந்திரளான மக்களும் வந்திருந்தனர். அவர் சொல்லுவதை கேட்கவும் தங்கள் நோய்கள் நீங்கி குணமாகவும் அவர்கள் வந்திருந்தனர். அசுத்த ஆவிகளால் தொல்லைப்பட்டவர்கள் குணமானார்கள். அவரிடமிருந்து வல்லமை வெளிப்பட்டு யாவரையும் குணமாக்கியதால் அங்கு திரண்டிருந்த யாவரும் அவரை தொடுவதற்கு முயன்றனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக பன்னிருவரின் தேர்வு விவிலியத்தின் முக்கிய குறியீட்டு எண்ணாகும். யூத சமூகத்திலே சமுதாயத்திலே 12 என்பது 12 குணங்களை குறிக்கின்றது. தொடக்க நூல் 49:28 மோசே ஆண்டவருக்கு 12 குணங்கள் நிறைவாக 12 தூண்களை அமைத்தார். 12 நபர்கள் வாக்களிக்கப்பட்ட நாட்டை முன்கூட்டியே பார்த்து வர அனுப்பப்பட்டனர். எனவே 12 தூதர்கள் புதிய சமுதாயத்தின் புதிய அடித்தளமாக இயேசுவால் கருதப்பட்டது. இறை ஆட்சியின் அடித்தளம் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட நிஜம். எனவே இயேசு 12 தூதர்களை தேர்வு செய்கின்றார் இன்றைய நற்செய்தியிலே. இவர்கள் வாரிசு என்று சமுதாயம் ஏற்றம் பெற பாடுபட வேண்டும். இல்லையேல் அதன் அர்த்தம் சிதைந்துவிடும். இவர்கள் நினைவு கூற மட்டும் அல்ல, அடிக்கடி நம் பணிகளை நிஜத்தில் ஆய்வு செய்ய இவர்கள் நிறுத்தப்பட்டார்கள். மனிதர்களை கடவுளாகிய உமக்கு சற்றே சிறுவர் ஆக்கியுள்ளீர், உமது கை படைத்தவற்றை அவற்றை ஆளும்படி செய்து உள்ளீர் என்று சொல்லி சங்கீத ஆசிரியர் தனது திருப்பாடல் 8 பாடுகின்றார். கடவுளுடைய படைப்புகளிலே அற்புதமான உன்னதமான படைப்பு மனிதன். எனவேதான் மனிதர்களாகிய நமக்கு அறிவையும் ஆற்றலையும் தந்துள்ளார். இதற்காக எனில் படைத்த அவரை அறிந்து கொள்ளவும், அவரை அன்பு செய்யவும், அவரை அறிந்து சேவிக்கவும், அதனால் மோட்சத்தை அடையவும் அவருக்கு பணிவிட செய்ய நம்மை படைத்தார். இதை அறிந்தும் இவ்வுலகில் இறைவனை பல சமயங்களில் மறந்து அவர் நமக்கு கொடுத்த கட்டளைகளை கடைபிடிக்காமல் நம் வாழ்வை சீரழித்து வருகின்றோம். இவ்வுலகுள்ள அனைத்து உயிரினங்களும் தங்களின் பிறப்பை உணர்ந்து பிறருக்கு பயன்பட வாழ்வை அர்ப்பணிக்கின்றன. நம் வாழ்வு பிறர் வாழ்வை உயர்த்த, பிறரை மகிழ்ச்சியாக வாழ வைக்க உதவி செய்கின்றதா என்ற கேள்வி எழுகின்றது. ஆகவே நாம் சிந்தித்து பார்ப்போம். நிலத்தின் தோற்றத்தையும் வானின் தோற்றத்தையும் ஆய்ந்து பார்க்க அறிவிந்த நாம் இறைவனின் பிரசன்னத்தை ஏழை எளிய சாந்தமுள்ள மனிதர்களிடத்தில் ஏன் பார்க்க தவறிவிட்டோம்? அனைவரிடமும் சுமூகமான உறவு கொண்டு வாழ முற்படுவோம். முடியாது என்று சொன்னவரை செய்ய வைத்தவர் அன்னை மரியாள். ஆகவே இந்த நாளிலே ஆகவே இதை கூறியவர் புனித ஜோன் மேரி வியானி என்பவர், குருத்துவத்தின் தந்தை. ஆகவே இன்றைய நாளிலே அன்னை மரியாளோடு நினைவு கூர்ந்து ஒரு சிறிய பாடலை பாடி முடிவு செய்கின்றேன். வந்தோ முன்மைந்தர் கோடி அம்மா சில்லா தாயே, சந்தோஷமாக பாடி உம் தாழ்பணியவே. என்ன சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கு இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கையே திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, தங்கை செல்வி நித்யானந்தன் அவர்களே, மேலும்
நன்றி.
எல்லோருக்கும் நாளைய சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி தாய்மொழியாம் தமிழ் மொழியை வாழ்வியலாக்கிக் கொண்டு அதே நேரத்தில் எமக்கு ஆன்மீக பாலம் தர வந்திருக்கின்ற ராமநாதன் குருக்கள் ஐயாவுக்கும் எனது காலை வணக்கத்தையும் வாழ்த்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கைகளே, ஆசிரியர் மாண்பு போற்றும் மகத்தான மாதத்தில் நன்றி, வணக்கம் தங்கையே. நன்றி.
மிக்க மிக்க நன்றி அண்ணா. நன்றி, வணக்கம். இன்னும் ஐயா வர இல்லை, பாலன் அவர்களாம் வந்திருக்கின்றார்கள்.
அவரே.
சரி, நன்றி, வணக்கம்.
பாலனுக்கு
நன்றி, வணக்கம் பாலன் அவர்கள். வணக்கம், வாருங்கள்.
இனிய கால வணக்கம் அது அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன். எப்படி நலமாக உற்சாகமா இருக்கிறீங்களா?
எல்லாம் உற்சாகம், நீங்கள் எப்படியோ?
நாங்களும் அதே நேரம் உற்சாகமா இருக்கிறோம் சார். நன்றி சகோதரி. அப்படி முதற்கண் இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி கோடி நன்றிகளை செலுத்திக் கொண்டு உமது அன்பான அதிபர் திருவாளர் nadamohan குடும்பத்தினரையும் மற்றும் அழைத்து சிறப்பிக்கிற அனைத்து உறவுகளுக்கும் இயேசுராஜனுடைய நிறைந்த ஆசீர்வாதங்கள் அணு வினாடியும் கிடைக்கும்னு சொல்லி இயேசு நாமத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டு சகோதரி. லண்டனிலிருந்து கரவெட்டி மேற்கு வேலுப்பிள்ளை பாலன். இந்த கிறிஸ்தவ நட்சத்திர தொடர் இலக்கம் 383 சொல்லிக்கொண்டு, அதே போல பழைய ஏற்பாட்டில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 56ஆம் அதிகாரம், அதில் இறைவார்த்தைகள் வந்து 1-12 மட்டும் இருக்குது, 12 தான். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 56ஆம் அதிகாரம் இறைவார்த்தைகள் 1-12 முடிய பழைய ஏற்பாட்டில் 862வது பக்கம். கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள நாமத்துக்கு சோத்திரம். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நியாயத்தை கொண்டு நீதியை செய்யுங்கள், என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது. இப்படி செய்கிற மனுஷனும் இதை பற்றி கொண்டிருந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாகாதபடி ஆசரித்து ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை காத்து கொண்டிருக்கிற மனுபுத்திரனும் பாக்கியவான். கர்த்தரை சேர்ந்த அந்நிய புத்திரர் கர்த்தர் என்னை தம்முடைய ஞானத்தை விட்டு முற்றிலும் பிரித்து போடுவார் என்று சொல்வானாக. அன்னகனும் இதோ நான் பட்டமரம் என்று சொல்லானாக. என் ஓய்வு நாட்களை ஆசரித்து எனக்கு இஷ்டமானவைகளை தெரிந்து கொண்டு என் உடன்படிக்கையை பற்றி கொள்ளுகிற அன்னகர்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் அவர்களுக்கு என் ஆலயத்திலும் என் மதில்களுக்குள்ளும் குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் உரிய இடத்தையும் கீர்த்தியையும் பார்க்கிலும் உத்தம இடத்தையும் கீர்த்தியையும் கொடுப்பேன் என்றும், அழியாத நித்திய நாமத்தை அவர்களுக்கு அருளுவேன். அழியாத நித்திய நாமத்தை அவர்களுக்கு அருளுவேன். கர்த்தரை சேவிக்கவும் கர்த்தருடைய நாமத்தை நேசிக்கவும் அவருக்கு ஊழியக்காரராயிருக்கவும் அவரை சேர்ந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாகாதபடி ஆசரித்து என் உடன்படிக்கையை பற்றி கொண்டிருக்கிற அந்நிய புத்திரர் அனைவரையும் நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். இஸ்ரவேலில் தள்ளுண்டவர்களை சேர்க்கிற கர்த்தராகிய ஆண்டவர் அவனிடத்தில் சேர்க்கப்பட்டவர்களை அல்லாமல் இன்னும் அவனிடத்தில் சேர்ப்பேன் என்கிறார். வெளியில் சஞ்சரிக்கிற சகல மிருகங்களே, காட்டில் உள்ள சகல மிருகங்களே பட்சிக்க வாருங்கள். அவனுடைய காவற்காரர் எல்லாரும் ஒன்றும் அறியாத குருடர். அவர்கள் எல்லாரும் குலைக்க மாட்டாத ஊமையான நாய்கள், துக்கமயமாக புலம்புகிறவர்கள், படுத்துக் கொள்ளுகிறவர்கள், நித்திரை பிரியர், திருப்தி அடையாமல் இருக்கும் பெருவயிற்று நாய்கள், பகுத்தறிவில்லாத மேய்ப்பர். அவர்களில் ஒவ்வொருவரும் தன் தன் வழியையும் அவரவர் தன் தன் மூலையிலிருந்து தன் தன் மொழியையும் நோக்கி கொண்டிருக்கிறார். வாருங்கள், திராட்சை ரசத்தை கொண்டு வருவேன், மதுவை குடிப்போம், நாளே தினம் இன்றைய தினம் போலவும் இதற்கு அதிகமாகவும் இருக்கும் என்பார்கள். வாருங்கள், திராட்சை ரசத்தை கொண்டு வருவேன், மதுவை குடிப்போம், நாளைய தினம் இன்றைய தினம் போலவும் இதற்கு அதிகமாகவும் இருக்கும் என்பார்கள். நாளைக்கு சௌரி 57ஆம் அதிகாரம் தொடரும் என்று சொல்லிக்கொண்டு கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். திருக்கரத்தால் தாங்கியம்மை திருச்சித்தம் போல் நடத்திடுமே.
குயவன் கையில் களிமண்ணா அனுதினமும் நீர் வணைந்திடுமே. இருக்கரத்தால் தாங்கியம்மை திருச்சித்தம் போல் நடத்திடுமே. உம் வசனம் தியானிக்கையில் இதயமதின் ஆறுதலே. ஆமென். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதின் ஆறுதலே. காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். திருக்கரத்தால் தாங்கியம்மை திருச்சித்தம்போல் நடத்திடுமே. உயவன் கையில் களிமண்ணாம் அனுதினமும் நீர் வனைந்திடுமே. அனுதினமும் நீர் வனைந்திடுமே.
நன்றி தகப்பனே, தகப்பனே நன்றி செலுத்துகிறோம் ராஜா. சோத்திரம் சோத்திரம். தகப்பனே, மீண்டும் இந்த புதிய நாளை காண தந்த கிருபைக்காக மீண்டும் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எல்லோரும் உங்களுடைய பிள்ளைகள் ராஜா. எல்லோருக்கும் ரட்சிப்பை அனுப்பி ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. நன்றி செலுத்துகிறோம். இயேசுராஜனுக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்பான தகப்பனே, உங்களது பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வெளியே சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, மற்றும் நடந்து வெளியே போய் கொண்டிருக்கிறார்களோ, எந்தெந்த இடத்துல இருக்கிறார்களோ, எல்லோரையும் நீங்கள் தகப்பனை நீங்கள் அணுவினாடியும் பாதுகாப்பாக எடுத்த வழி ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள் பிறர் மூலம் எந்த விதமான ஒரு ஆபத்துக்களோ இந்த பிரச்சனைகளோ எந்த கொள்ளை நோய்களோ அவர்கள் அணுகாத வண்ணம் தகப்பனே நீங்கள் ஒவ்வொருவரையும் அணு வினாடியும் பாதுகாப்பாக எடுத்தபடி ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படி நீங்கள் தினமும் பாதுகாத்து வருகிறமைக்காகவும் இந்த நாளிலும் பாதுகாப்பாக எடுத்துக் கொண்டிருப்பதற்காகவும் கோடான கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இயேசுராஜனுக்கு கோடி நன்றி தகப்பனே. சோத்திரம் ராஜா, சோத்திரம். மற்றும் தகப்பனே, உங்களுடைய பிள்ளைகள் தங்களது வாழ்க்கை நாட்களில் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஏதாவது தப்பிதங்கள் பாவங்கள் செய்திருந்தால் எல்லாவற்றையும் மன்னித்து பிள்ளைகளோட ரட்சிங்க ராஜா. ஒரு ஆத்மா கூட தகப்பனே நரகத்துக்கு போகக்கூடாது ராஜா. எல்லோரையும் உங்களை வருகையில மறுரூபமாக்கி பரலோகம் கொண்டு போய் ஜெபிக்கிறேன் ராஜா. எல்லோரும் உங்கள் பிள்ளைகள் ராஜா, ஆசீர்வதிங்க, வழி நடத்து. தகப்பனே, பாமுகத்தின் அதிபர் கைது செய்யும், பாமுகத்தின் அதிபர் குடும்பங்கள் கைது செய்யும் சகலவற்றை நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் ஆசீர்வதித்து நடத்த ஜெபிக்கிறேன் ராஜா சொல்லிக்கொண்டு சகோதரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். எல்லாம் சரியாக வரும். பாலன் அவர்களை கலங்க வேண்டாம். கடவுள் என்று துணை இருப்பார்.
பொறிச்சல தந்துட்டு விடுங்க. பொறிச்சல தந்தீங்களா வாணி, நாங்கள் எழுதி வைப்போம், பிறகு சொல்லலாம்.
நன்றி. இன்றைய நாளுக்கான பொருட்சொல் சிந்து சிந்து. சீனா இந்த நத்தூனா சிந்து சிந்து.
ஆ சரி, நன்றி.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். நன்றி.
என்ன வாணி, என்ன பொருள் சொல்வானே?
சிந்து சிந்து சீனா இந்த நத்தூனா சிந்து சிந்து.
சிந்து சிந்து.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு பாருங்க.
சிந்து.